என்னது, ஜெய்க்கும் அஞ்சலிக்கும் கல்யாணமா அப்படின்னு நிறைய பேர் ஷாக் ஆயிருக்காங்க. நானும் அப்படிதான் ஷாக் ஆனேன். ஏன்னா நடிகர் Jai தன்னோட காதலியான நடிகை அஞ்சலியை டிசம்பர் மாதம் திருப்பதியில கல்யாணம் பண்ண இருக்காரு அப்படின்ற செய்திகள் தான் இப்போதைக்கு ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. நடிகர் ஜெய்யும் நடிகை அஞ்சலியும் காதலித்து வராங்கன்னு பல காலமா சொல்லப்பட்டாலும் இதுக்கு பதில் சொல்லாம ரெண்டு பேருமே நழுவிட்டு இருந்தாங்க. ரீசெண்டா கொடுத்த ஒரு பேட்டியில கூட அஞ்சலி, அதுக்கு என்னங்க இப்ப அவசரம், நடக்கிறப்ப அது நடக்கட்டும், இப்போதைக்கு நான் படத்துல பிஸியா இருக்கேன், அதுலதான் கவனத்தை செலுத்திட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. ஆனா அஞ்சலியோட ரிலேஷன்ஸ் வர டிசம்பர் மாதம் திருப்பதியில அஞ்சலிக்கும் ஜெய்க்கும் கல்யாணம் நடக்க இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. இத பத்தி இன்னும் கன்ஃபர்மேஷன் வரல. இருந்தாலும் Jai அஞ்சலியோட திருமணம் கண்டிப்பா டிசம்பர்ல நடக்கும் அப்படின்ற மாதிரி பேசப்பட்டு இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, அஞ்சலியோட பர்த்டே அன்னைக்கு Jai ஒரு ட்வீட் பண்ணிருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானும் கடவுளும் கண்டிப்பா எப்பயும் உன் கூடவே இருப்போம் அஞ்சு அப்படின்னு ட்வீட் பண்ணிருக்காரு. காதல் இவங்க ரெண்டு பேரும் ஒப்புக்கலனாலும் ஜெயும் அஞ்சலியும் லிவ் இன் முறைப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்களா அப்படின்னு சில பேருக்கு டவுட் இருக்கு. இத ஜெய்யோட சில ட்வீட்டே உறுதி செஞ்சிருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. இப்போதைக்கு ஹாட் டாபிக் இதான். அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணா எல்லாருக்குமே சந்தோஷம் தான். அந்த திருமணம் எப்ப உறுதி ஆகுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.